வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்னடா இது மல்லிக்கு வந்த சோதனைன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நம்ம ரேணுகா, மல்லி, அதுக்கப்புறம் விஜய் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது பொறுக்காம அந்த போட்டோவை கீழே போட்டு ஒரே ஓட்டையா உடைச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம இன்பா குட்டி நேராக போயிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இந்த போட்டோ உடைச்சிங்க அப்படின்னு ரேணுகாவை பார்த்து கேட்க, நான் அப்படி தாண்டி உடைப்பேன், உனக்கு என்ன பிரச்சனை இப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேணுகா நம்ம வெண்பா குட்டியை பார்த்து கத்துறாங்க. உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்குறாங்க. இதை பார்த்தோன்னே கோவம் வந்த வெண்பா குட்டியும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்க வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் வெளியே போ, அந்த ரூம் விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ஆனா நம்ம ரேணுகாவோ என்னையே நீ வீட்டை விட்டு அனுப்புறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி கையை பிடிச்சி கடிச்சு வச்சிடறாங்க. ஆமாங்க, கடிச்ச கடியில வெண்பா கையில 32 பள்ளியும் பளிச்சுன்னு பச்சையா தெரியுதுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம மல்லி வராங்க. வந்துட்டு என்னாச்சு வெண்பா என்னன்னு கேட்க, என் கையை கடிச்சு வச்சுட்டாங்க பாருங்க மல்லி அம்மான்னு சொல்லி கேட்க, ஏன் கடிச்சீங்கன்னு கேட்க, என்னை திட்டினா என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா அதான் கடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா நக்கலா பேசுறாங்க. நக்கலான்னு சொல்ல முடியாதுங்க, பாவம் லூஸ் அப்படிதான் பேசுவோம். இப்படி பேச இதுக்கப்புறமா இதை பார்த்த உடனே மல்லியோ, ஏன் வெண்பா நீ தூரம் வர வேண்டியதுதானே கேட்டேன், இந்த போட்டோ நான் எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கி மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்களும் அப்பாவும் ஒன்னா இருக்கிற போட்டோ, ஆனா இதை இப்படி உடச்சிட்டாங்க, இப்போ டாடா அவங்க மூஞ்செல்லாம் பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா அழுந்துகிட்டே சொல்றாங்க. இதை பார்த்தோன்னே மல்லி, ரேணுகா இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எந்த பொருளையும் எடுத்து இடத்துல வைக்கணும், இந்த மாதிரி உடைக்கிற பழக்கம் வச்சுக்காங்க, ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அவங்களும் முழிக்க அந்த இடத்துக்கு விஜய் வராங்க.
কি খাইলে আপনি?
என்ன மல்லி என்னாச்சு, இப்போ எதுக்கு ரேணுகாவை பிடிச்சி திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை கேட்ட உடனே நம்ம ரேணுகாவும் மல்லியும் ஒரு மாதிரியா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த டைம் ரேணுகா சொல்றாங்க, இப்போ என்னை திட்டுறா அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாங்க. இதை கேட்டவுடனே விஜய், என்ன மல்லி என்னாச்சுன்னு கேட்க, இங்க பாருங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு போட்டோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே விஜய் என்னாச்சுன்னு கேட்க, நான் ஆசை ஆசையாக வாங்கி மாட்டேது டாடா, நீங்களும் மல்லியம்மா ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ மொதல் ஃபோட்டோ, ஆனால் அதே கீழே தூக்கி போட்டு உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டவுடனே விஜயோ என்ன பண்றது தெரியாம முழிக்க, இதை கேட்டதுக்கு தான் வெண்பாவை என்ன பண்ணிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறாங்க. உடனே விஜயோ ரொம்ப ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணிட்டு வெண்பா பார்த்துட்டு இருக்க மல்லி அந்த இடத்துல கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெண்பாவோட ரூமுக்கு போயிட்டு, சாரி வெண்பா, எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அப்போ வந்து நம்ம வெண்பா குட்டி விஜய் கிட்ட கேட்குறாங்க, நீங்க ஏன்டாடா மல்லி அம்மாவை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எங்கடா ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறேன், மல்லியை தான் ஒதுங்கி போறா அப்படின்னு சொல்ல, உடனே அதுக்கு அவர் சொல்றாங்க, ஏன் ஒதுங்கி போற நீங்க கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
মোবাইল তালা মারা আছে।
இதெல்லாம் கேட்டோடனே விஜய் சோகமாயிட்டு அப்படியே எழுந்து போறாரு அங்கிருந்து. அதுக்கப்புறம் நம்மளோட லூஸ் இருக்காங்க பாத்தீங்களா, முட்டாள், ஆமாங்க, யாரான்னு பார்த்தா நம்மளோட ரேணுகா.
চাবি ওটা তো মনে হয় আমি ইয়ের মধ্যে রাখছি, ওই যে
அவங்க ரூமுக்கு போயிட்டு அவங்க தலையில லைட்டா கை வைக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கும்போது தடவி கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனா இவர் வச்ச வழியில ரேணுகா பயந்து போய் ஐயோயோ என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க.
মেডিসিন আছে না, মেডিসিন না, এগুলো টেবিলের উপর রাখছিলাম, মা মনে দেখছে নিয়ে গেছে ঘরে, আমি কইতে পারি না।
கத்தாத கத்தாதன்னு ரேணுகா வாயே நம்ம விஜய் பொத்துறாருங்க. ஆனா எவ்வளவு பொத்துனாலும் விடாம பிடிச்சி கத்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி எல்லாரும் ஓடி வர, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க, இல்லை நான் எதிர்ச்சா பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் பயந்து கத்திட்டா அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம மல்லியோ, ஓ இந்த அளவுக்கு ஆயிடுச்சா, அப்போ இனிமேல் அவள் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லைல்ல, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படி இப்படி சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க.
আর নাই রে। টিকিটে রাখে নাই।
ஸோ இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது, விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணுறேன்.
এই টিকিট এই বাক্সের পিছনে কোনো পড়ে গেছে নাকি ঘরে?
ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சேம் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, மல்லி சீரியல் எப்படி போகுதுன்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.